Idam Valam நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நமது சிறப்பு விருந்தினராக கே பி எம் ராஜா அவர்கள், முத்தரையர் அரசியல் களம் தலைமை ஒருங்கிணைப்பாளர் நம்முடன் இருக்கிறார். வணக்கம் சார்.
வணக்கம்.
இப்ப ரொம்ப பரபரப்பா பேசிட்டு இருக்கிற ஒரு விஷயம்னா, அந்த திருச்சி மாவட்டம் உறையூர் பகுதியில வந்துட்டு இந்த பதினஞ்சு நாட்களுக்கு மேல அந்த குடிநீர்ல கழிவு நீர் கலந்து வருவதா சொல்லப்படும் சூழல்ல அந்த குடிநீரை பருகிய ரெண்டு பேரு வந்துட்டு உயிரிழந்திருப்பது ரொம்ப அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்குன்னு தான் சொல்லணும். ஆனா அந்த பகுதிகள்ல திருவிழாவின் போது அன்னதானத்தினால ஏற்பட்ட உணவு ஒவ்வாமைதான் காரணம்னுட்டுன்னு இது அதனாலதான் இது எல்லாமே நடந்துச்சுன்னு மாநகராட்சி ஆணையர் சரவணன் சொல்றாரு. உண்மையிலேயே என்ன நடந்துச்சு சார்?
வணக்கங்க. அதாவது உறையூர் மின்னப்பன் தெரு, இந்த மின்னப்பன் தெருல வந்து உயிரிழந்தவரோட எண்ணிக்கை மூணு பேர், நாலு பேருங்க.
ம்
இன்னைக்கு காலம்பரம் ஒரு லேடி இறந்துருக்காங்க.
ஓகே.
ஆஹ் மருதாம்பாள்ங்கிற ஒரு லேடி வந்து அறுபது வயசு உள்ளவங்க இறந்துருக்காங்க. லதாங்கிறவங்க ஒரு ஐம்பத்தி ரெண்டு வயது, ஐந்து வயதுல பிரியங்காங்கிற ஒரு பொண்ணு வந்து ஐந்து வயது குழந்தை வந்து இறந்துருக்கு.
ம் குழந்தை. ம்
அது இல்லாம இப்போ ஒரு லேடி இறந்துருக்காங்க, அவங்க பேர் எனக்கு சரியா தெரியல. இப்ப இன்னைக்கு காலம்பரை இறந்துருக்காங்க.
சரி. ம்
மொத்தம் நாலு பேர் இறந்துருக்காங்க. ஒரு கோயில்ல அன்னதானம் போட்டு அதோட ஃபுட் பாய்சன் அன்னைக்குதான் கேட்கணும்.
ம்
திருவிழா முடிஞ்சு அந்த பகுதியில திருவிழா முடிஞ்சு சித்திரை முதல் இது சித்திரை முதல் நாள் தேர் வெக்காளியம்மன் கோயில் தே திருவிழா எல்லாம் முடிஞ்சிருச்சு.
ம்
ஒரு உணவு ஃபுட் பாய்சன் வந்து பதினஞ்சு நாளைக்கு தொடர்ந்து இருக்காது.
ம் Okay okay.
ஆகவே இந்த பதினஞ்சு நாளைக்கு முன்னாடியே வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க அந்த பகுதியில மாநகராட்சி நிர்வாகத்திடம், இந்த குடிநீர்ல வந்து அசடு நிறைய வருது, தண்ணியில வந்து கலந்து வருதுன்னு ஒருவர் பதினஞ்சு நாளைக்கு முன்னாடி ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காரு.
ம்
கார்த்தின்னு ஒருத்தர் ஆன்லைன்ல போட்டோக்களோட அந்த கம்ப்ளைண்ட் ஒருத்தர் கொடுத்திருக்காரு. கார்த்திங்கிறவர் தண்ணி வந்து நிறைய பாசான் மாதிரி நிறைய அதாவது வேற ஏதோ ஒரு விரும்பத்தகாத ஒரு இதெல்லாம் வந்து குடி தண்ணியில கலந்து வருதுன்னு போட்டோவோட இருக்கு, ஆதாரங்கள் இருக்கு. இதை வந்து திசை திருப்புவதற்காக இந்த அமைச்சர் அமைச்சர் வந்து நகர்ப்புற வளர்ச்சித்துறையுடைய அமைச்சரோட சொந்த தொகுதி, அந்த தொகுதியில அவரை வந்து திசை திருப்புவதற்காக இதை வந்து திருவிழாவில சாப்பிட்ட உணவு பாய்சன்னா ஆஹ் அன்னைக்கு சாப்பிட்ட அன்னைக்கு தான் அந்த உணவு பாய்சனா இருக்கும்.
ஓகே. ம் ம்
அந்த உடம்புல வந்து பாஞ்சு நாள் கழிச்சு பத்து நாள் கழிச்செல்லாம் இருக்காது. தண்ணியோட மாதிரிகளை நான் எடுத்து வச்சிருக்கேன். நான் தனியார் லேப்ல வந்து இதை இதை வந்து ஆய்வுக்கு கொடுக்கறதுக்கு தயாரா இருக்கேன்.
ம்
அப்படி ஆய்வுக்கு கொடுத்து அந்த தண்ணீரில தான் அந்த தீங்கு வந்துச்சு அப்படின்னு சொன்னா இவர்களுக்கு இந்த நாலு பேர்த்த கொன்றதுக்கான மர மரணம் ஏற்பட்டதுக்கான வழக்கை நான் தொடர்றதுக்கு தயாரா இருக்கேன்.
okay.
நாலு பேர் மரணம் ஏற்பட்டிருக்கு, அந்த மரணத்திற்கு இந்த தண்ணீர் தான் காரணம்னு மாநகராட்சி அதிகாரில இருந்து, மாநகராட்சி மேயர்ல இருந்து, அந்த வார்டுடைய கவுன்சிலர்ல இருந்து, இந்த நகராட்சி துறையினுடைய வளர்ச்சித்துறையுடைய அமைச்சர் கே என் நேரு உள்ளிட்ட இவர்களிடம் நான் கொலை வழக்கு தொடர்வதற்கு தயாரா இருக்கேன்.
Okay sir.
இதை நான் நிரூபிக்கிறது நிரூபிச்சு நிரூபிக்கிறேன். அரசு வந்து இதுல தண்ணி மாதிரி எல்லாம் எடுத்துட்டு போயிருக்காங்க உணவு பாதுகாப்பு துறையில இருந்து. ஒரு அரசாங்கம் எடுக்கக்கூடிய மாதிரியிலே அவங்களுக்கு சாதகமா செய்யறதுக்கான வாய்ப்பு இருக்கு.
Okay sir.
அந்த பகுதியில இருக்க மக்கள் தொடர்ந்து பதினஞ்சு நாளாவும் வடிகட்டி இல்ல. நாங்க அந்த தண்ணியை வடிகட்டின பிறகும் கசடு அந்த வடிகட்டி வழியா கீழே உள்ளார போகுது. எங்களுக்கு வேற வழி இல்லாம நாங்க குளிக்கிறதுக்கு பயன்படுத்தணும். இதுலயே நாங்க வந்து காய்ச்சி குடிச்சோம். அப்படி காய்ச்சி குடிச்சுமே எங்களுக்கு இந்த பாதிப்பு ஏற்பட்டிருக்கு அப்படின்னு சொல்றாங்க.
ஓகே. இப்ப இந்த
அதாவது அரசு திசை திருப்பு அரசு திசை திருப்புகின்ற ஒரு நோக்கத்திற்காக இதை வந்து உணவு உணவால் பாதிக்கப்பட்டதுன்னு சொல்றாங்க.
சொல்லுங்க சார், சொல்லுங்க.
கிட்டத்தட்ட ஜிஹெச்ல பத்து பேர் அனுமதிக்கப்பட்டிருக்காங்க.
ம்.
சிஎஸ்ஐங்கிற ஒரு கிறிஸ்தவ மிஷன் ஆஸ்பத்திரியில இருபது பேர் அனுமதிக்கப்பட்டிருக்காங்க. அங்க இருக்க ஒரு ஏழு வயது பையனோட தாத்தா என்கிட்ட பேசுறாரு, இந்த தண்ணியில தான் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு.
ஓகே. ம்.
நான் வந்து ஒரு முத்தரையர் சமுதாயத்தை சார்ந்தவன். இறந்தவர்ல ரெண்டு பேரும் முத்தரையர். ஒருவர் வந்து செட்டியார், இது வணிக செட்டியார், செட்டியார் சமூகத்தை சேர்ந்தவங்க. ஒருவர் நாயுடு சமுதாயத்தை சேர்ந்தவர், சௌராஷ்டிரா சமுதாயத்தை சேர்ந்தவர்.
ம். ம்.
இவர்களுக்கெல்லாம் கேட்பதற்கு ஒரு எது ஒரு அரசியல் கட்சிகள் இல்லை. அதனால அந்த சமூகம் சார்ந்து நான் அனைத்து சமூகத்துக்கும் குரல் கொடுக்கிறவன். நான் சார்ந்த முத்தரையர் சமூகத்துக்கு மட்டுமல்ல, அனைத்து சமூகத்துக்கும் எங்க பிரச்சனை இருந்தாலும் அந்த பிரச்சனையை தலையிட்டு அந்த பிரச்சனை மக்களுக்குரிய தீர்வுகளை நான் ஏற்படுத்துறவன். அந்த முறையில தான் அந்த பகுதியில போய் அந்த பகுதியில இருக்க மக்கள்கிட்ட கேட்டு ஒருவருக்கு ஐம்பது பேரிடம் விசாரித்து இது வந்து தண்ணீரால் ஏற்பட்டத விளைவுதான், தண்ணீரில் வந்து மலம் மலம் கலந்த தண்ணி வருதுங்கிறான்.
ஓகே.
அந்த அந்த தண்ணியை மலம் வாட அடிக்குதுங்கிறான். அந்த தண்ணியோட சாம்பிள் நான் எடுத்து வச்சிருக்கேன். நான் தனியார் லேபில் தனியார்ல நான் இதை வந்து ஆய்வுக்கு கொடுப்பேன். ஆய்வுக்கு கொடுத்து இந்த தண்ணீர்னாலதான் வந்துச்சுங்கிற பட்சத்துல இந்த நாலு பேர் இறந்ததுக்கு காரணமா இருக்கக்கூடிய மீது கொலை வழக்கு பதியணும்னு நான் சொல்றேன். இதுக்கு பொறுப்பேற்று நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சர் knnehru அவர்கள் பதவி விலக வேண்டும். மேயர் அன்பழகன் அவர்கள் பதவி விலக வேண்டும். இந்த பகுதியினுடைய வார்டு கவுன்சிலர் முத்துக்குமார் பதவி விலக வேண்டும். ஏன் பதவி விலகுன்னு சொன்னா, பதினைந்து நாளைக்கு முன்னாடி ஒருத்தவங்க கம்ப்ளைண்ட் கொடுக்குறான். அந்த கம்ப்ளைண்ட் மீது நீங்க நடவடிக்கை எடுத்திருந்தீங்கன்னா இத்தனை பேர் நாலு பேர் இறந்திருக்க மாட்டாங்க, முப்பது பேர் ஆஸ்பத்திரியில அனு அனுமதிக்கப்பட்டிருக்க மாட்டாங்க. அப்ப நிர்வாக திறமை இல்லாத உங்களுக்கு எதுக்கு அந்த பதவி? அதுல இருந்து நீங்க வெளியே விலகி போங்க, புதிய நல்லவர்களை இந்த மக்கள் தேர்ந்தெடுக்கட்டும். இதான் என்னோட கருத்துங்க.
இல்ல, உங்க ஆதங்கம் புரியுது சார். இப்ப குடிநீர்ல வந்துட்டு கழிவு நீர் கலப்படம் ஏற்படல அப்படின்னுட்டுதான் அவர் சொல்றாரு இல்லைங்களா? ஆனா அந்த பகுதி மக்கள் எல்லாம் வந்துட்டு கழிவு நீர் தான் வந்துட்டு பதினஞ்சு நாட்களா அந்த தண்ணீர் வருவதா சொல்றாங்க. பதினஞ்சு நாளைக்கு மே மேலையும் இருக்கும்னு நினைக்கிறேன் நானு. இந்த விவகாரம் தொடர்பா வந்துட்டு தொகுதி எம்எல்ஏ நீங்க சொன்ன மாதிரி வந்துட்டு தொகுதி எம்எல்ஏ ஆகட்டும் இல்லைனாக்கா மாவட்ட அமைச்சர்கள் தரப்புல இருந்து பாதிக்கப்பட்டவர்களிடம் இந்த ஏதாச்சும் பேச்சுவார்த்தை நடந்துச்சா சார்? இப்ப தொகுதி எம்எல்ஏ முதல்ல பாதிக்கப்பட்டவர்களை வந்து சந்திச்சாரான்றது தெரிஞ்சுக்கணும் சார்.
அதாவதுங்க, ஒரு நம்ம வீட்டுல ஒரு துக்க நிகழ்ச்சி நடந்துருச்சு. என் தொகுதி சார்ந்து ஒரு துக்க நிகழ்ச்சி நடந்துருச்சு. நான் வந்து திறப்பு விழாவில கலந்துக்கிறேன்.
ம்.
ஒரு தொகுதியினுடைய அமைச்சர், அந்த தொகுதியோட சட்டமன்ற உறுப்பினர், அந்த தொகுதியோட மேயர் தினமலர் பேப்பர்ல இந்த திறப்பு விழா நிகழ்ச்சியில கலந்துருக்காரு, ஆஸ்பத்திரி திறப்பு விழா, மெடிக்கல் திறப்பு விழால கலந்துருக்காருன்னு சொல்றாங்க.
ஓகே.
அந்த திறப்பு விழாவுக்கு செல்கின்ற அந்த சட்டமன்ற உறுப்பினர், மேயர் இந்த பகுதியோட அளவுக்கு வரல, இறந்து போனவங்க இறந்து போனவங்க வீட்டுக்கு வரல.
ஓகே.
காலம்பரை நீர்மோர், இன்று காலம்பரை நீர்மோர் பந்தல் அவர் தொகுதியில திறந்து வைக்கிறார். ஒரு அரசாங்க ஒரு ஒரு சட்டமன்ற உறுப்பினர் தான் தொகுதிக்குள்ள ஒரு துக்க நிகழ்வு நடைபெற்றிருக்கு. தான் சார்ந்த துறையில் ஒரு பாதிக்கப்பட்டு கழிவு நீர் கலந்து நான்கு பேர் இறந்திருக்காங்க. இதெல்லாம் பொருட்படுத்தாது அந்த பகுதியிலே அந்த அந்த உறையூர்ல ஒரு அரை கிலோமீட்டர் தூரத்திலே வந்து ரெண்டு குடிநீர் இது நீர்போர் பந்தல வந்து கட்சி ரீதியா அவங்க எம்எல்ஏ ரீதியா கவுன்சிலர், அந்த பகுதியோட கவுன்சிலர், மேயர் எல்லாமே கலந்துக்கிட்டு திறந்து வைக்கிறாங்க. இது எந்த விதத்துல நியாயம்? ஒரு துக்க நிகழ்வு நடந்திருக்கு, துக்க வீட்டுக்கு போகாம இவங்க இந்த நிகழ்வுகளை தொடர்ந்து நடத்தியிருக்காங்கன்னா இப்ப மொத்தமாக அரசு செய்த தவறை கோயில் மீது போடுவது எந்த விதத்தில் நியாயம்? ஒரு அதான் நான் திரும்பவும் சொல்றேன், உணவில் பாதிக்கப்பட்டால் அன்றே அந்த உணவு ஃபுட் பாய்சனா இருந்தா அன்னைக்கே வாந்தி பேதி மயக்கம் போயிருக்கும். யார் உயிர் இழக்கிற அளவுக்கு எந்த நிகழ்வு நடக்காது. இது உயிர் இழக்கிற அளவுக்கு நடந்திருக்கு. போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டின் முதற்கொண்டு அரசு அதிகாரிகள், அரசாங்கம் சம்பந்தப்பட்டவர்கள், இவங்க ஆளுங்கன்ற அரசு, காவல்துறை எல்லாமே இவங்க தான். இவங்க பார்த்து எந்த வெட்டின கைய உடஞ்ச கையா எழுதலாம். அந்த மாதிரி இவங்களா வந்து எது வேணாலும் எழுதலாம். இந்த மக்களுக்கான அநீதி இழைக்கப்பட்டிருக்கு. நான்கு உயிர்கள் போயிருக்கு, இன்னையோட நாலு உயிர் போயிருக்கு. இன்னும் பத்து நபர் மிகவும் பாதிக்கப்பட்டு அரசு மருத்துவமனையிலையும் இருபது நபர் சிஎஸ்ஐ மிஷன் ஆஸ்பத்திரிலையும் சிகிச்சைக்கு இருக்காங்க. இதுக்கு ஒரு தீர்வு ஏற்பட்டு தார்மீகமாக இந்த துறையில இருந்து நான் வந்து பதவி நீ நீக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பதவியை ராஜினாமா பண்ணுங்க. அதுக்கப்புறம் முதலமைச்சர் பார்த்தா அதுக்கப்புறம் ஒரு வாரம் பத்து நாள் கழிச்சு கூட நீங்க அந்த பதவி ஏத்துக்கங்க. இல்ல ஒரு கருப்பு சட்டையை போட்டனால என்ன என்னுடைய தொகுதி சார்ந்து இல்ல என்னுடைய துறை சார்ந்து இந்த நிகழ்வு நடந்திருக்கு, இதுக்கு நான் ஒரு துக்கம் தெரிவிக்கிறேன்னு கூட சொல்ல மாட்டேங்கிறீங்களே. இதை வந்து சாப்பாட்டு மேல சாமி மேல பழிய போறீங்களே, எந்த விதத்துல நியாயம்? அப்பாவி மக்கள் பாதிக்கப்பட்டா சாமி மேல நீங்க அடுத்தவங்க மேல பழி போடுவீங்களா? உங்களுடைய தவறை என்னைக்கும் திருத்திக்க மாட்டீங்களா? ஒரு முறையான கான்ட்ராக்டர் நீங்க கொடுத்திருக்கணும். அதிமுக ஆட்சி காலத்துல பேக்கேஜ் டெண்டர் முறையில நாங்க வேலை கொடுத்திருக்காங்க, நாங்க அந்த மாதிரி பேக்கேஜ் டெண்டர் முறையில கொடுக்க மாட்டோம், தனித்தனி நபருக்கு கொடுப்போம்னு சொன்னீங்க. ஆனா இன்னைக்கு நீங்க பேக்கேஜ் டெண்டர் முறையில தான் கொடுத்திருக்கீங்க. இன்னும் நான் கடுமையா சொல்றேன், நீங்க வந்து எந்த துறை எந்த ஒரு வேலையுமே ஊழல் ஊழல் இதுல பெரிய அளவில் நடந்திருக்கு. நகராட்சி நிர்வாகத்துல ஊழல் நடந்திருக்கு. காவேரி எடுத்துக்கோங்க, காவேரியில பாலம் ஒண்ணு கட்டியிருக்காங்க, பாலத்தை வந்து மராமத்து இருக்காங்க.
ம். ம்.
பதினாறு கட்டைகள் இருக்கு. அந்த பதினாறு கட்டைகளையும் ரெண்டு ரெண்டு கட்டைகளை வந்து அந்த பா இரும்பு கம்பியை வந்து எடுத்துட்டு சிமெண்ட் போட்டு அதுக்கு மேல ரோடு போட்டிருக்காங்க. ஆறரை கோடி ரூபாய் அந்த பணமும் பத்துலன்னு சொல்லிட்டு மேல எவ்வளவு போட்டு ஃபண்ட் எழுதியிருக்காங்க. மீன் இது ஸ்மார்ட் சிட்டிங்கிற பேர்ல தில்லை நகர்ல பழைய சாக்கடை மேலேயே திரும்ப சாக்கடை போட்டிருக்காங்க.
ஓகே.
நான் அதெல்லாம் கண்டிச்சு கேட்கல, சரி ஏதோ அரசியல்ல இருக்காங்க செய்யறாங்க நான் விட்டுட்டேன். அதே மாதிரி புதிய பேருந்து நிலையம், நம்ம திருச்சியில பஞ்சாபூர்ல நடக்கக்கூடிய புதிய பேருந்து நிலையத்திலையும் அதனுடைய டெண்டர்லையும் பெரிய அளவுல ஊழல் நடந்திருக்கு. ஏன் அதை நான் வேகப்பட்டு இதை சொல்றேன்னா, நீங்க செய்யக்கூடிய இந்த உயிர் இல நீங்க இந்த பாதாள சாக்கடை அமைக்கிறதுல முறையா அதை பண்ணாம அந்த குடிநீரும் பா அந்த சாக்கடை தண்ணியும் சேர்ந்ததுனாலதான் அந்த உயிரிழப்பு ஏற்பட்டிருக்கு. அதனாலதான் அந்த ஊழலை நான் பேசுறேன். இல்லைன்னா அந்த ஊழலை நான் பேசணுங்கிற அவசியம் இல்லை. பாதிக்கப்பட்டது எங்களுடைய சமூக மக்கள்.
நான் பிற சமூக இந்த சமுதாயத்தில் இருக்கக்கூடிய மக்கள், அதனால இந்த ஊழலை நான் தட்டி கேட்கிறேன். இந்த மாதிரி முறைகேடான நபர்களுக்கு டெண்டர் கொடுத்ததுனாலதான், சரிவர பராமரிக்கப்படாத இந்த பாதாள சாக்கடைனாலதான் இந்த கழிவு நீர் வந்து குடிநீரோட கலந்துருக்கு. பதினஞ்சு நாளைக்கு முன்னாடியே கொடுத்ததுக்கான கம்ப்ளைண்ட்டுக்கான ஆதாரம் இருக்கு. அதை வந்து அரசு திசை திருப்புவது மிகவும் வெக்கம் வெக்கப்பட வேண்டிய செயல்.
ஓகே ஓகே
தன்னுடைய தவறை உணர்ந்து நான் தவறு செய்து விட்டேன் அதிகாரிகள் சொல்றதை விட்டுட்டு இதை வந்து உணவு மேல பழி போடுறது மிகவும் வேதனை அளிக்கக்கூடிய செயலா இருக்கு.
புரியுது சார். இப்போ பாதிக்கப்பட்ட பகுதின்னு பாத்தீங்கன்னா திருச்சி மேற்கு தொகுதியில வருது அது. இப்போ அமைச்சர் நீங்க சொல்ற மாதிரி அமைச்சர் knnehru அவர்களோட தொகுதி அது. இந்த அமைச்சர்கள் தொகுதிகள்ல வந்துட்டு இந்த ஸ்பெஷல் கவனிப்புகள் இருக்கும்னு சொல்லுவாங்க. ஆனா இங்க வந்துட்டு திருச்சியில ரெண்டு அமைச்சர்களுக்கு இடையான ஒரு தனிப்பட்ட போட்டியின் காரணமா மாவட்டத்தின் எந்த தொகுதியிலும் வந்து அந்த நலத்திட்டங்கள் கூட முறையா போய் சேரல அப்படின்னுட்டுன்னு ஒரு சிலர் குற்றச்சாட்டு வச்சிருக்காங்க. அத பத்தி ஏதாவது தெரியுமா சார் உங்களுக்கு?
இல்ல, அது இருக்குங்க. நீங்க சொல்ற மாதிரி அரசியல் பார்சியாலிட்டி இருக்கு. எங்களால் ரெண்டு எங்கள் எங்கள் முத்திரைய சமுதாயத்துல வந்து ரெண்டு எம்எல்ஏ இருக்காங்க. பழனியாண்டி இருக்காங்க திருச்சி மாவட்டத்துல, காடுவெட்டி தியாகராஜன் இருக்கிறார். இவர்களால் அமைச்சர் நேரு இருக்கிறார்.
ம்
எங்க ரெண்டு சமூகத்தை சார்ந்த முத்தரையர் எம்எல்ஏ ஸ்ரீரங்க சட்டமன்ற தொகுதியுடைய பழனியாண்டி இருக்கிறார், முஸ்லிம் சட்டமன்ற உறுப்பினர் காடுவெட்டி தியாகராஜன் இருக்கிறார்.
ம்
இவர்களால் இந்த ஒரு அமைச்சர் நேரு இருக்கிறார். இன்னொரு அமைச்சர் நம்ம மகேஷ் பொய்யாமொழி இருக்கிறார். இவருக்குள்ள உள்கட்சி பூசல்கள், உள்கட்சி நிகழ்வுகள், இதெல்லாம் நிறைய பணிகள் தடைபடுகிறது. இவர் இவர் கொண்டு வந்த திட்டத்தை நாம் நிறைவேற்றுவதா, அவர் கொண்டு வந்த திட்டத்தை நிறைவேற்றுவதாங்கிற பார்சியாலிட்டிகள் இங்க நிறைய இருக்குதுங்க.
Okay okay. ஆஹ் இப்ப பாதிக்கப்பட்டவர்களை வந்துட்டு பாதிக்கப்பட்டவர்களையும் சரி, இறந்தவர்கள் வீட்டுல அந்த குடும்பத்தினரையும் சரி வந்துட்டு அதிமுகவை சேர்ந்த நிர்வாகிகள், அதிமுகவை சேர்ந்த முன்னாள் மேயர் ஆஹ் உள்ளிட்டோர் வந்துட்டு சந்திச்சதா சொல்லப்படுது. அது உண்மைதான்ங்களா? என்ன வாக்குறுதி அவங்க கொடுத்தாங்க சார்?
இல்ல, அவங்க வந்து சந்திச்சிருக்காங்க. எனக்கே தகவல் லேட்டா தெரிஞ்சதை நான் ஒன்பதரை மணிக்கு போனேன். நான் கொஞ்சம் வெளியூர்ல ஒரு வழக்கு விஷயமா வெளியூர் போயிருந்தேன். ஒன்பதரை மணிக்கு தான் எனக்கே தகவல் தெரிகிறது, இந்த மாதிரி இறந்துட்டாங்க அப்படிங்கிற தகவல்.
ஓகே,
இந்த மாதிரி குழந்தைய ஆஸ்பத்திரி தூக்கிட்டு போயிருக்காங்க, தூக்கிட்டு போய் அங்கேருந்து திரும்ப இறந்துட்டாங்கும் போதுதான் எனக்கு தகவல் தெரிஞ்சா நான் லேட்டா நான் வந்து உடனே இந்த பதிவை நான் போடணும். ஏன்னா இவரு இந்த இந்த அமைச்சர் ரொம்ப பவர்ஃபுல்லான அமைச்சர், எந்த மீடியாக்களும் செய்தி வராம தடுத்திருக்காங்க. அதான் பாத்தீங்களா, அரசே வந்து சாப்பாட்டுனால இறந்து போயிட்டாங்க. சாப்பாட்டுனால ஃபுட் பாய்சன்ல யாருங்க இறந்து போவா? எல்லாருமே போய் அன்னதானம் வாங்கி சாப்பிட்டு இருக்காங்களா? திருவிழா என்னைக்கு நடந்துச்சு, என்னைக்கு இறந்து போறாங்க? கொஞ்சம் நியாயம் வேணாமா? நீங்க சொல்ல வேண்டிய கருத்துல, அரசு சொல்ல வேண்டிய கருத்துல ஒரு நியாயம் இருக்கணும்.
கண்டிப்பா சார். இல்ல ரொம்ப மன கஷ்டமா தான் இருக்கு.
அதே
உயிரிழப்புன்றது வந்துட்டு ரொம்ப கவலையா இருக்கு. ஏதோ உடம்பு சரியில்லை அப்படின்றதுனா கூட வந்துட்டு ஓரளவுக்கு நம்ம ஏத்துக்கலாம். பட் இது உயிரிழப்புன்றது வந்துட்டு ஆஹ் நிவர்த்தி செய்ய முடியாத ஒரு விஷயமா இருக்கு. இப்ப அங்க சூழ்நிலை எப்படி இருக்கு சார் திருச்சியில?
திருச்சியில வந்து மக்கள் இன்னும் அந்த ஆஸ்பத்திரியில இருக்கவங்க எல்லாம் வெளியில வரணுங்க. எல்லாமே உயிர் போய் துக்கத்துல இருக்கிறதுனால ரொம்ப பாதிச்சு இருக்காங்க. ஒரு பதட்டமான நிலையில தான் இருக்காங்க. அதாவது தண்ணி குடிக்கிறதுக்கே ரொம்ப பயமா யோசிக்கிறாங்க, பயம் இருக்கு.
பயம்.
அந்த மலம் கலந்த தண்ணி வருதுங்க.
அதான் இந்த வெயில்.
அதாவது நல்ல கசடு என்ற தண்ணியை காமிக்கிறாங்க. நான் நைட்டு அந்த தண்ணியை போய் பார்த்தேன். நான் இப்போ நான் அந்த மக்கள், அந்த பாதிக்கப்பட்ட மக்கள் அந்த அவங்கள்ட்ட பேசும்போது ஒரு உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரி அந்த கேன் ஒண்ணை வச்சு பிடிச்சி எடுத்துட்டு போறாரு.
ம்.
அந்த உணவு பாதுகாப்பு அதிகாரி இந்த அரசுக்கு எதிராக எந்த தீர்ப்பாக சொல்லிட முடியும்னு நம்பிக்கை இந்த மக்களுக்கு வருமா? நீங்க வந்து உணவுல வந்து விஷ இது ஃபுட் பாய்சன் ஆயிருக்குன்னு சொல்லி நீங்க பொய்யான தகவல் அறிக்கை கொடுக்கும்போது இந்த மக்கள் உங்கள் இந்த அரசு மீது எப்படி நம்பிக்கை வரும்? அந்த உணவு பாதுகா நான் கேட்டேன், நீங்க யாருங்க? அப்படியே போட்டோ எடுத்துட்டு அந்த கேன்ல தண்ணியை ஊத்துறாரு, ஊத்தி வீடியோ எடுத்துட்டு இருக்காரு, எடுத்துட்டு போறாரு.
ம்.
நீங்க யாருங்க அப்படின்னு கேக்குறேன். நான் உணவு பாதுகா பாதுகாப்பு துறையில இருந்து வரேங்கிறாரு.
ஓகே.
இந்த தண்ணியை ஆய்வுக்கு எடுத்துட்டு போறேங்கிறாரு. அந்த ஆய்வு ஆய்வினுடைய முடிவு எப்படி இருக்கும்னு மக்கள் எப்படி நம்ப முடியும்?
சரி.
நானே நம்ப மாட்டேன். இப்ப நீங்க காலம்பரை ஒரு செய்தி போடும்போது உணவால் பாதிக்கப்பட்டதுன்னு செய்தி போடும்போது எப்படி அந்த ரிப்போர்ட் வந்து சரியான ரிப்போர்ட் வரும்? தண்ணியில எதுவும் இல்லைன்னு தான் சொல்லுவாங்க. நான் மாதிரி எடுத்து வச்சிருக்கேன்.
இல்ல.
நான் தனியார் இல்ல, தனியார் ஆய்வகத்துல வெளி மாநிலத்துல கூட நான் கொடுக்கறதுக்கு தான் நான் அனுப்பிச்சுட்டு நான் அதோட ரிசல்ட் வாங்குறேன். அதை வீடியோ எடுத்து பொதுமக்கள் கையெழுத்தோட அதை சீல் வச்சு நான் வெளியில அமைச்சு அதோட ரிசல்ட்டை நான் டெல்லி வரலுமே தே உணவு பாதுகாப்புத்துறைக்கு அமைச்சு நான் அதோட ரிசல்ட்டை வாங்குவேன்.
ம்.
வாங்கி அந்த அந்த ரிசல்ட்ல குடிநீர் கலந்து கலக்கப்பட்டிருந்தால் அந்த மாநகராட்சி அதிகாரி சொல்றாருல்ல, உணவுனாலதான் பாதிக்கப்பட்டுச்சுன்னு, அந்த அதிகாரி மீது கொலை வழக்கு நான் பதிவு செய்வேன். இந்த மக்கள் நாலு பேர்த்த கொன்றிருக்காங்க, கொலை வழக்கு பதிவு செய்வேன்.
இல்ல இல்ல
அஞ்சு வயசு குழந்தைங்க, ஒரு பச்சை குழந்தைங்க, அஞ்சு வயசு குழந்தைங்க இறந்து போயிருக்குங்க.
ம். இல்ல உயிர் என்றால்
அதோட புகைப்படம் எல்லாம் பார்க்கும்போது அப்படியே வேதனையா இருக்கு, மனது வேதனையா இருக்கு. நம்ம வீட்டுல ஒரு குழந்தை இருந்தா எப்படி இருக்கும், அந்த அதோட அதோட வேதனையை நான் பார்த்தேன். நீங்க இதெல்லாம் பார்க்காம நீங்க வந்து நிகழ்ச்சிகள்ல கலந்து திறப்பு விழாக்கள் நடத்திட்டு இருக்கீங்க, மருத்துவ கடையை வந்து திறந்து வைக்கிறீங்க, மெடிக்கல் சம்பந்தப்பட்ட நிகழ்ச்சியை திறந்து வைக்கிறீங்க, நீர்மோர் பந்தல் திறந்து வைக்கிறீங்க. ஒரு துக்க நிகழ்வு நடந்திருக்கு, இதெல்லாம் விட்டுட்டு திறப்பு விழா நடந்தீங்க. ரொம்ப நான் வேதனை போடுறேன் இந்த மாதிரி ஒரு அரசு செயல்படுறது.
கண்டிப்பா சார். பட் நீங்க சொன்னீங்க இல்லைங்களா, அந்த சாம்பிள்ஸ் கலெக்ட் பண்ணிருக்கேன், லேபுக்கு கொடுக்குறேன்னு சொல்லிட்டு, நீங்க உங்க முயற்சியும் நீங்க எடுங்க, அதுல தப்பு கிடையாது. பட் டெக்னிக்கல் எவ்வளவு வளர்ந்துச்சுன்றது வந்துட்டு எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம். சோ வந்து இதுலலாம் வந்துட்டு தவறான ஒரு ரிசல்ட் கிடைக்கும்ன்றதெல்லாம் கிடையாது. என்ன இருக்குன்றத முதல்ல அது ரிசல்ட் வரட்டும் சார், என்னன்றதை நம்ம பார்க்கலாம். ஆஹ் ஏன்னா வந்துட்டு ஒட்டுமொத்த அரசையுமே வந்துட்டு நம்ம குற்றமும் சொல்ல முடியாது, ஏதோ ஒருத்தர் ரெண்டு பேர் செய்யற தவறுகளால. சோ இது வந்துட்டு பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உண்மையிலேயே வந்துட்டு முதல்ல போயிட்டு அமைச்சர்கள்ல ஒரு ஆறுதல் சொல்லி இருக்கணும், இல்ல அவர்களுக்கு தேவையான விஷயங்களை செய்து கொடுத்திருக்கணும். எதுவுமே செய்யலன்றது ரொம்ப மனசுக்கு கவலையான ஒரு விஷயமா தான் சார் இருக்கு. சோ மேற்கொண்டு என்ன நடக்குதுன்றத பாக்கலாம் சார். திருச்சியில இப்ப மத்த யாருக்கும் வந்துட்டு ஆபத்து அந்த இது தாண்டிட்டாங்களா சார்?
இல்ல இருக்காங்க, ஆஸ்பத்திரியில அனுமதிச்சிருக்காங்க. அவங்க வெளியில வந்தாதான் அவங்களுடைய நிலைமை என்னன்னு சொல்ல முடியும். ஆபத்தான நிலைமையில இருக்காங்க, சிகிச்சை தொடர்ந்து செஞ்சுட்டு இருக்காங்க.
ஓகே.
ஏன்னா உங்களுக்கு உடல்ல போன வந்து விஷமான தண்ணியா இருக்கலாம்.
Okay sir.
கழிவு நீர்ல வந்து கழிவு நீர் வந்து உங்களுக்கு ரொம்ப நாள் தேங்கி இருக்கும் பட்சத்துல அதுல வாயுக்கள் உருவாக்கலாம். நீங்க கழிவு நீர் தமிழ்நாட்டுல வந்து கழிவு நீர் கா கழிவு நீரை சுத்தம் பண்ண செய்ய தொழிலாளர் இறந்ததாக கேள்விப்பட்டிருப்பீங்க, விஷவாயு தாக்கி.
ஆமா.
அந்த மாதிரி குடித நீரை குடிச்சு சத்தமா வந்து தமிழ்நாட்டிலே திருச்சி மாவட்டம் மின்னப்பத்தூர்ல மட்டும்தான் இருக்கான்.
ம். Okay sir.
அப்படி ஒரு பாதிப்பு இந்த திருச்சிக்கு ஏற்பட்டிருக்கு. அதுவும் நகர்ப்புற வளர்ச்சித்துறையுடைய அமைச்சருடைய தொகுதி, தன்னோட சொந்த தொகுதி மக்களுக்கு அவர் கொடுத்த பரிசு, தனக்கு வாக்களித்த மக்களுக்கு கொடுத்த பரிசு இது.
ஆ. கண்டிப்பா சார். அவர் வந்து பார்த்திருக்கணும்.
சாப்பிட்டு ஆமா
அது என்ன சொல்றது, மத்தவங்க எல்லாம் வந்து பாக்குறப்ப வந்துட்டு இவரு தன்னோட தொகுதி மக்களை வந்துட்டு இந்த மாதிரி ஒரு கஷ்டத்துல இருக்கிறப்போ பாக்கலன்றது வந்துட்டு ரொம்ப கொடுமையான விஷயம்தான். சோ பாப்போம் சார், எப்ப வந்து பாக்குறாரு என்ன பண்றாருன்றத பாக்கலாம். இந்த லேப் ரிசல்ட்டுங்களும் வரட்டும், நீங்க எடுக்கிற ரிசல்ட்டும் பார்க்கலாம், என்ன வேரியேஷன் இருக்குது, இல்ல ஏதாச்சும் மாத மாற்றப்பட்டு இருக்கான்றதையும் நம்ம பார்க்கலாம் சார்.
சரி, அந்த முடிவு நீங்க அந்த முடிவே தெரியாம அந்த ஏங்க அங்கங்க தோண்டி வச்சுட்டு பாத்துட்டே இருக்காங்க. ஒரே ஒரு பூரா குழியா நோண்டி வச்சிருக்காங்க, எந்த இடத்துல கலந்துருக்கு எந்த இடத்துல கலந்துருக்குன்னு. நீங்க உணவுல வந்து விஷம் கலந்ததுக்கு எதுக்கு நீங்க ரோட்டெல்லாம் பறிச்சு பாக்குறீங்க?
ஓகே
உணவுல விஷம் கலந்துருச்சுன்னு போயிட வேண்டியதானே. இப்ப நகரத்தோட பொறியாளர் எல்லாமே அங்கங்க குழி தோண்டி, செல்லாயம்மன் கோயில தோண்டி குழி தோண்டி வச்சிருக்காங்க, பாத்திமா நகர்ல குழி தோண்டி வச்சிருக்காங்க, அங்கங்க நோண்டி பாக்குறாங்க. ஒரு கான்ட்ராக்டுக்காரர் சரியான கான்ட்ராக்டுக்காரர்ட்ட வேலை கொடுத்திருந்தீங்கன்னா, நீங்க லஞ்சம் வாங்காம ஊழல் பண்ணாம வேலை கொடுத்தீங்கன்னா வேலையை ஒழுங்கா செஞ்சிருப்பான். நீங்க ஒரு முறைகேடான ஒரு ஆள்கிட்ட வேலை கொடுக்க போய் தான் குடிநீரும் கழிவு கழிவு நீரும் கலந்து இந்த மின்னப்பத்தூர் மக்கள் குடிப்பதற்கு ஒரு வாய்ப்பாக ஏற்படுத்தினது இந்த நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சர் அவர்கள் தான்.
ஓகே சார், ரொம்ப கவலையான ஒரு விஷயம் தான் இது, கவலையான ஒரு செய்தி தான் இது. சோ இங்க கொஞ்சம் திருச்சியில என்ன நடக்குதுன்றத கொஞ்சம் தெளிவா நீங்க சொன்னதுக்கு வந்துட்டு லைக் நாங்க உங்களை பேட்டி எடுத்து நீங்க அதை எங்களுக்கு தெளிவுபடுத்தியதுக்கு மிக்க நன்றி சார்.
நன்றி.